Hi friends, always welcome our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்னடா எங்கேயோ புதுசாக ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு vlog shoot பண்ண நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பீங்களா விதை திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு சண்டே 23 வந்தாச்சுங்க. ரொம்ப சீக்கிரமாக இன்னைக்கு வெள்ளனமே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நானும் தினேஷ் எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாரும் 3-4 பேர், 3 பேருன்ற பாருங்க, நான் வேறு 4 பேருமே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அரேஞ்ச்மெண்ட்டே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் யாருமே வர காணோம். நான் ஏன்னா வந்து லாஸ்ட் இயரே வந்து நிறைய விதைகள்லாம் கிடைக்கல, அதை வந்து நம்ம பராமரித்து நம்ம கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்றது தான் எங்களுடைய இதுவே. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்துட்டோம். சரி, இங்கே கையெல்லாம் அப்படியே குளிர் தான் இவருக்கு. வாங்க இப்போ வந்து இங்கே பாருங்கள், மரபு காய்கறி கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்காங்க. வெங்கடேஸ்வரா ஸ்கூலுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து உள்ளே போயிட்டு அப்படியே பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து சீக்கிரமாக வந்துடவே கூட்டம் இல்லை. இதுக்கப்புறமா தான் வந்து welcome ஸ்பீச்லாம் பண்ணிட்டு பண்ணுறாங்க. சரி, காலியாக இருக்கும்போதே இந்த தக்காளிலாம் உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பார்க்கறதுக்கே உண்மையாக ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு தக்காளியுமே அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து அப்படியே பார்த்து வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக இது ஃபுல்லாக தக்காளி தான்.
வணக்கம் அண்ணா.
இந்த லைன் ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
முடிஞ்ச அளவுக்கு ஸ்டால்ல பொருளை இறக்கிட்டீங்கன்னா
இதெல்லாம் வெண்டைக்காய் வெரைட்டிஸ் சூப்பராக இருக்குது. எத்தனை வகையான மரபு காய்கறிகளை சேர்த்து வச்சுருக்காங்க. வெண்டைக்காய் மட்டுமே இல்லைங்க, எல்லா காய்கறிகளையுமே சேர்த்து வச்சுருந்தாங்க. நம்ம வந்து ஒரே ஒரு கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காய் இல்லை டிஸ்கோ காயின்னு வாங்கிட்டு வருவோம். வெண்டைக்காயும் பச்சை கலர் வெண்டைக்காயை வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காயிலே வெரைட்டிஸ் அவ்வளோ, வெண்டைக்காய், தக்காளி, எல்லா காய்கறிகளுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சு. இங்கே பாருங்க, லைனாக அப்படியே பார்த்துட்டே வாங்கலாம் நீங்களும்.
நானே சாப்பிட்ருக்கேன்.
பூ பருவா, ஏ வாடாமல்லியில் வெள்ளை கலர் கொடுக்குதுமா, நம்ம இப்போ தான் பார்க்குறோம்.
நான் எத்தனையோ வாட்டி இதெல்லாம் பார்த்துருக்கேம்மா.
பார்த்துருக்கேன், நான் பார்க்கல, நீங்கள் பார்த்துருக்கீங்க.
போட்டோ எடுத்துக்கோங்க.
புளியம்பழம் அது பக்கத்துல எனக்கு அது
மேலேருந்து விழுது, மேலேருந்து விழுது அது.
புளியம்பழம் அது. நான் சொன்னது கத்திரிக்காய், வெண்டைக்காய் இது மட்டுமே இல்லைங்க, மிளகானா நம்ம வந்து டக்குன்னு காரம் நல்லா டேஸ்ட்டுக்காக போடுவோம். நம்ம இவ்வளோ மரபு காய்கறி விதைகளை சேகரித்து வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு மிளகா தான் வாங்குறோமா, கடையில் போகிறோமா, ஆந்திரா மிளகா காரமாக இருக்குன்னு வாங்கிட்டு வந்துடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நெய் மிளகா, காந்தாரி மிளகா, அந்த பர்பிள் கலர் மிளகா, அதே மாதிரி பஜ்ஜி மிளகா, குண்டு மிளகாலே பார்த்தீங்கன்னா அத்தனை வெரைட்டிஸ். எனக்கே ஒரு வியப்பு. அதுக்காக தான் நான் வந்து குழந்தைங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியே இந்த முறை குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களை கூட்டிட்டு போனேன். அவனுங்களே ஒரு ஆச்சரியப்பட்டானுங்க, என்னம்மா இத்தனை மிளகாங்குது, இதெல்லாம் என்னன்னே தெரியல நானுங்க.
பக்கத்தில் ஐயோ என்ன இது இவ்வளோ பெரிய மிளகான்னு என்கிட்ட கேட்டுட்டே இருந்தாங்களே. மிளகாயடா கண்ணா, அது வந்து பீர்க்கங்காய் புடலங்காய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பூசணிக்காய் யோகித் தான் வந்து பூசணிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா வந்து என்னம்மா இது பூசணிக்காய் சொரக்காய் இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு ரக காய்கறிகள் தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் வந்து சாப்பிட்டு நல்லா வந்து நல்லா செழுமையாக வளமையாக இருந்தாங்க. எந்த நோயுமே இல்லாமல் இருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து மருந்து தெளித்து எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து இல்லாத சின்ன வயசுல எல்லா நோய்களுமே வருது. இந்த பரங்கிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. மண் சட்டினா யாருக்குங்க பிடிக்காது? எனக்கு அப்படியே ஒரே வியப்பு. என்னங்க வாட்டர் பாட்டிலாம் வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன். பட் ஆனால் வந்து வேணான்னு சொல்லிட்டாரு. அப்படியே வந்து வந்துட்டேங்க. பார்த்துட்டு மட்டும் வந்துட்டேங்க. காலையிலே சீக்கிரமாக போய்ட்டு நம்மளுக்கு வயிறு பசிக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து குழந்தைங்களாம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெளியே வந்து சாப்பிட வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து மரபு முறையில், அதாவது பாரம்பரிய சாப்பாடு கிடச்சிச்சு. எனக்கு கருப்பு கவுனி இட்லியும் இவர் வந்து திணையில் வந்து கிச்சடியும் சாப்பிட்டாரு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாப்பிட்டுட்டு திரும்ப நாங்கள் உள்ளே வந்துட்டோங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நிறைய ஸ்டால்லாம் அப்போ தான் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்களா. சரி அப்படியே வந்து இன்னொரு விசிட், அதாவது நாங்கள் அன்றைக்கி வந்து ஒரு 4 ரவுண்ட் வந்து போயிட்டுருப்போம். இதெல்லாம் வந்து அந்த நேச்சுரலாக வந்து இந்த ஹெர்பல் பவுடர் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டு புடவெல்லாம் காமிச்சிட்டு இருந்தார். காட்டன், பியூர் காட்டன் ரொம்ப நல்லது. அவர் கும்பகோணத்துலேருந்து வந்திருந்தார். அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு எப்படிலாம் பராமரிப்புலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அப்படியே கேட்டுட்டு ஜாலியாக அன்றைக்கி ஃபுல் டே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணோங்க நாங்கள். அவர் அதே மாதிரி வந்து அந்த நான் அவர்கிட்ட வந்து 2 ஹேங்கி கச்சஃப் கூட வாங்கியிருந்தேன்.
நீங்க 5000.
வாங்க போறீங்களா?
பியோர் கைத்தறியில் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்களா. அதனால ரொம்ப பிடிச்சி வாங்கிட்டு யோகித் சொன்னான் அங்கே நின்றுட்டு, எனக்கு காசு என் கையில் இருக்குது, நீங்கள் கொடுங்க நீங்கள் கொடுங்கனாங்க.
நல்லா இருக்கு இந்த கலர் சாரி.
அதனால் 2 கச்சஃப் மட்டும் வாங்கிட்டேங்க நான். வாங்கிட்டு அப்படியே பக்கத்தில் அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தாங்களா. அங்கே வந்து பனை ஓலையில் வந்து ஆல்ரெடி நம்ம போன வருஷமே வந்து ஒரு இயரிங்ஸ் வாங்கியிருந்தேன். பட் அது வந்து எனக்கு அவ்வளோ, எனக்கு சின்ன பசங்க மட்டும் அழகாக இருக்கும். இயரிங்ஸ் மட்டுமே இல்லை, நிறைய பொருள் இருந்துச்சு. அதில் எல்லாமே நம்ம பசங்களுக்கு போடுற மாதிரி பொருளுங்கள்லாம் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு பேக் வேணும்னா அதில் வந்து ஒரு 40 ரூபாய்க்கு தோணுது ஒரு பேக் ஒன்று வாங்கிட்டு கூடவே வந்து அங்கே சோம்பு, அதாவது வந்து எண்ணெய் நீக்காதது அப்படின்னு சொல்லிட்டு லவங்கம்லாம் விற்றுட்டு இருந்தார். சரி அதில் சோம்பு மட்டும் ஒரு பாக்கெட் வாங்கி பார்த்துட்டு நான் வந்துட்டு 2 பக்கம் இந்த மாதிரி ஜோல்னா பையன் மாட்டின்னு இந்த பக்கம் ஒரு ஹேண்ட் பேக்கை மாட்டிட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் அப்படியே சுற்றி பார்த்துட்டே வரலாம். அப்படியே இன்னும் கொஞ்சம் டைம் ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிகமாகிடுச்சு. அப்படியே தூரம் வந்து பார்த்தாவே அப்படியே அங்கங்கங்க வந்து நின்று எல்லாரும் அவங்கவுங்க தேவைப்பட்ட பொருளெல்லாம் வாங்கினாங்க. இதுதாங்க ஹைலைட்டே இன்னைக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அந்த மண்ணில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த பாரம்பரிய முறையில் வந்து கைவினை பொருட்கள் மாதிரி செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களா. சரி வாங்கடா உட்காருங்கன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே யோகித் உட்காந்துட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு ஒரு சிரிப்பு என்னுடைய சின்ன வயசுக்கு கொண்டுட்டு போன மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்தாங்க. என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபைனலாக நீங்களே இப்படி பார்க்கும்போதே தெரியும். யானை செஞ்சாங்களா, என் கை சும்மா இல்லாமல் குட்ரா குட்ரா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன்னா, அம்மா அப்போ நீயே செஞ்சிடு அப்படின்னு சொல்லிட்டு யோகித் சொன்னா அவங்க சொன்னாங்க, இல்லைப்பா அம்மா உனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ஜாலியாக செஞ்சுட்டே இருக்கும்போது தினேஷ் ஒரு முறை வாங்கினானா, டேய் அப்போ நீ கூட செஞ்சிருக்கலாமேடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் அப்படியே எப்படி சொல்கிறது, நம்ம சின்ன பிள்ளையில வந்து கை பிடிச்சி நடக்க சொல்லி தருவாங்களா அந்த மாதிரி அந்த அவங்க பார்த்தீங்கன்னா வந்து அந்த கைவினை பொருட்கள் செய்கிற அந்த அம்மா வந்து அவ்வளோ அழகாக குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும், அவன் ஏதாச்சும் ஷேப்பு அழகாக பண்ணலைன்னா கூட அவங்க வாங்கி அவ்வளோ அழகாக அந்த பொறுமை வந்து எல்லாருக்குமே இருக்குமான்னு தெரியாது. நான் உண்மையாகவே வந்து இங்கே வந்து ரொம்ப அந்த விதைகள் வாங்குனது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து இந்த குழந்தைங்க கூட என்ஜாய் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அவங்களுக்கு வந்து ஒரு உண்மையாகவே வந்து அங்கே நான் கடைசியாக thank you சொல்லிகிட்டே தான் வந்தேன் நான். அந்த கடைசியாக அந்த எலஃபண்ட்டுக்கு வந்து அந்த பின்னாடி அந்த வால் வைக்கும்போது கூட இந்த மாதிரி வைக்கணும், ஈச் அண்ட் எவ்ரி திங். அதாவது நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி தரது அவ்வளோ அழகாக சொல்லி இந்த மாதிரி பண்ணு இந்த மாதிரி பண்ணுன்னு ஒவ்வொன்றும் அவங்க பண்ண பண்ண அப்படியே வந்து யோகித்தம் பண்ணாங்கன்னா நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க. அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து சிலம்பம் எங்கள் பசங்க எனக்கு அப்படியே ஒரு ஆச்சரியம். நம்ம யோகித் கூட சிலம்பம் கிளாஸ் போயிருந்தா கூட இந்த மாதிரி பண்ணியிருப்பான். நம்ம ஒரு ஷார்ட்ஸ் கூட பார்த்துருப்போம், நம்ம யோகித் வந்து எந்த கிளாஸுமே போகலான்னா பட் கம்பு சுற்றுறான் அப்படின்ட்டு. பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்க நீயா நானா, உனக்கு நான் இணை, அந்த அளவுக்கு நீயா நானான்றதை விட யாருக்கும் யார் குறைஞ்சவங்க இல்லைங்க சலிச்சவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க சிலம்பம் சுற்றிட்டே என்னை அவ்வளோ நின்று அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஃபைனல் அவுட்லுக் இதுதான். நம்ம எலஃபண்ட், நம்ம யோகி செஞ்ச யானை இதுதாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த காலத்தில் வந்து பசங்க வந்து நிறைய பார்த்தீங்கன்னா வந்து மொபைல் அடிக்டடு இது அதுன்னு பண்ணுறதை விட இந்த மாதிரி வந்து கைவினை பொருட்கள் நல்லா செஞ்சாக்கா மைண்டு வந்து ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நான் திரும்பி பார்த்தாக்கா அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ ஒரு மக்கள் கூட்டம் வந்துட்டு இருக்காங்க. அங்கே welcome ஸ்பீச்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், ஏங்க வாங்க அந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறி ஒரு அப்படியே வீடியோ ஷூட் பண்ணலான்னும் போது சரிப்பா அப்படின்னு அவ்வளோ டக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் நேரத்துலங்க ஒரு வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ கூட்டம் வந்துடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெரைட்டிஸ் ஆஃப் நானும் கூட வந்து அதிரசம்லாம் வாங்கினேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அந்த அரிசி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்ம சாதா அரிசி தான் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கோம். பட் ஆனால் வந்து எல்லாமே பாரம்பரிய முறையில் வந்து அவ்வளோ ஒவ்வொன்றும் வந்து நுணுக்கமாக அதே மாதிரி வந்து எல்லாமே அவ்வளோ நேர்த்தி கடனாக செஞ்சுருந்தாங்க. மூட்டு வலிக்கு தைலம். கடைசியாக வந்து நான் உங்களுக்கு இதில் பார்ப்பீங்க நீங்கள் ஒவ்வொரு பொருளுமே நான் வாங்கினேங்க, எனக்கு பிடிச்சது. ஏன்னா வந்து லாஸ்ட் இயர் நான் என்னென்னலாம் வாங்கினோம், எனக்கு அதில் பிடிச்சதெல்லாம் வந்து நான் திரும்பவுமே இந்த வருஷம் வாங்கினேன். இது வந்து அந்த தக்காளிலாம் வந்து எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம் நாங்கள் காலையில். இது வந்து திரும்ப அந்த ஓப்பனிங்காக அந்த தேங்காய் மட்டும் வச்சுருந்தாங்களா, நாங்களும் பார்த்து அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா அந்த நின்று என்னென்ன வெரைட்டிஸு, ஏன்னா நம்ம எல்லாமே மரபு காய்கறிகளை மறந்துட்டு எல்லாமே வந்து இப்போ வந்து நஞ்சுள்ள பொருட்களை தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நம்ம யூரியா காம்ப்ளெக்ஸ் டிஏபி அது இதுன்னு போட்டு சாப்பிட்ருக்கோம். இவங்க நஞ்சு இல்லாத பொருட்களை இயற்கை முறையில் வந்து விவசாயம் செஞ்சு அந்த விதைகளை சேகரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. கண்டிப்பாக வந்து இவங்களுக்குலாம் வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃபே சொல்லியே ஆகணும். ஏன்னா எனக்கும் வந்து நிறைய இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை. ஆனால் வந்து கடவுள் அதுக்கான எனக்கு டைம் கொடுக்கல. கண்டிப்பாக என்னை எப்படியாச்சும் பண்ண வைக்கணும் அப்படின்னு தான் எனக்கு ஒரு முக்கிய ஒரு குறிக்கோளாகவே இருக்குது. எங்கள் வீட்டுக்காரரும் சொல்லிகிட்டே இருக்காரு, இதெல்லாம் செய்யணும்ப்பா செய்யணும்ப்பான்னு சொல்லிட்டு. பட் ஆனால் செய்யவே முடியல. எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பெருங்காயம் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இவர்கிட்ட ரொம்ப நாள் போன வருஷமே வாங்கினேன். அவர் சொன்னார், நீங்கள் 5 டப்பா வாங்குங்க, நான் உங்களுக்கு கொரியர் சார்ஜ்லாம் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி விட்றேன் அப்படின்னாரு. கடைசியாக வீட்டுக்கு வந்து நான் அப்பா, ஏன்னா வந்து அந்த போன வருஷமே வந்து கூட்டத்தில் வந்து ரொம்ப அலமோதி அப்படி இப்படி ரொம்ப தத்தளிச்சு வந்தவங்களாம் இந்த வருஷம் வந்து thank God. ஏன்னா வந்து எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, நம்ம எவ்வளோ சீக்கிரமாக போகிறோமோ, ஏன்னா வெயில் வேறு காயுதுப்பா வாப்பா அப்படின்னாரா. அதனால வந்து அப்படியே போயிட்டோம். போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த எனக்கு அந்த ஆத்தரையும் வந்து புக் எழுதியிருந்தாருங்க. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. இவர் சொன்னார் ஹைக்யூ அந்த சின்னதாக வந்து பாடல் மாதிரி தான் டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து அதெல்லாம் வந்து வாங்கிட்டு ரெண்டு கைத்தறியிலே வந்து அந்த கச்சஃப்லாம் வாங்கினேன். எனக்கு I am so happy. இன்றைக்கி வந்து அந்த ஹாப்பி எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல. அவ்வளோ ஒரு ஹாப்பி. விதைகள்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்பா டைமோடு அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து vlog பிடிச்சிச்சுன்னா வந்து மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு அதை விட ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னா வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லைங்க அதை விட எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye. Thanks for வாட்சிங்.